என் பையனுக்கு மூக்கையும் பொண்ணை கட்டி வைப்பேன்னு சவால் விட்டதுன்னா இது என் குடும்ப பிரச்சனை. நீங்க ஏன் வீணா தலையிட்டுக்கிட்டு?
என்ன சின்ன முத்து இப்படி பேசுற?
எங்களுக்கு ஒண்ணுனா நீ முன்னாடி நிக்கிற.
உனக்கு ஒண்ணுன்னா நாங்க விட்டு கொடுத்துட முடியுமா?
பணபலம் அவங்கிட்ட இருக்கலாம், ஜனபலம் உங்ககிட்ட இருக்கு.
தாயா பிள்ளையா பழகிட்டு இருக்கிறோம், இதுல மட்டும் எங்களை பிரிச்சு வச்சா எப்படி?
என்ன சின்ன முத்து யோசிச்சுக்கிட்டு இருக்க?
சொல்லப்பா.
ஆ, உங்க இஷ்டம். ரொம்ப நன்றி. காலையில அஞ்சு மணிக்கு நம்ம எல்லாம் கோயிலாண்ட சந்திக்கிறோம். ரத்னம், நீ பஞ்சாயத்து ஆளுங்களோட ம் தங்கராசை கூப்பிட்டுக்கிட்டு வந்துரு.
சரி,
நானும் தொத்த கருப்பனும் செண்பத்தை கூப்பிட்டு வந்துடுறோம்.
சரி, கொஞ்ச நேரம் பண்ணி படுத்து தூங்கு.
இல்லடா, அது வந்து
நீ போய் நிம்மதியா தூங்குப்பா. வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனையை பார்த்திருக்கோம். இந்த மூக்கே நமக்கு தூசி மாதிரி ஊதி தள்ளிரும்பா. உன் மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும்பா.
அதானே, இதுக்கு நான் ஒண்டியா போதும்.
ஆ
சிரிச்சாப்பா.
சரி சரி.
போறேன்பா. அஞ்சு மணியா?
வர்றப்பா.
ஐயா, ரத்தனவன் தொத்த கருப்பணன் தனியா வந்துட்டு இருக்காங்க.
உங்க அப்பா எல்லாம் பாத்து.
விடுங்க, விடுங்கயா.
இன்ஸ்பெக்டர், என் புள்ள எங்க எடுத்துட்டு போறீங்க?
எங்க எடுத்துட்டு போறீங்க?
அவனை விட்டுருங்க இன்ஸ்பெக்டர், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. வேண்டாங்க.
You got arrest warrant. நான் யார் தெரியுமா? சின்ன முத்தோட பையன். அம்மா,
பாவி, என் புள்ளடா.
அம்மா, அம்மா.
ரத்னா அண்ணே.
ஏய், இங்க பார், உன் புருஷனும் மகனும் உயிரோட இருக்கணும்னா இந்த கல்யாணம் நடந்து முடியிற வரைக்கும் அமைதியா இரு. சத்தம் போட்டு ஊரை கூட்டணும்னு நினைச்ச உன்னையும் க்ளோஸ் பண்ணிடுவேன். ஜாக்கிரதை. ஸ்டார்ட் பண்ணு.
ஐயா, ஐயா,
ஆ ஆ என்னடா, என்ன வீரமணி?
ஐயா, என் தங்கச்சி கல்யாணத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. நீங்க சொல்லி அந்த ரத்தனம் கொடுக்க மாட்டேங்கிறான்.
ரத்தனம் சின்ன முத்துரா, chinna muthu. வீரமணி, ரத்தனம் உன் பணம் கொடுக்குறது முன்ன பின்ன ஆனாக்கன்னு ஏதாவது காரணம் இல்லாம இருக்காது, புரியுதா? ரத்தனத்தை மரியாதை பேசணும், யாரையும் அவன் அவன் சொல்லக்கூடாது.
சரிங்க ஐயா.
ஆ? ஊமை எங்க?
சாப்பாடு எடுக்க போயிருக்கு.
போய் தண்ணி எடுத்துட்டு வா. வீரமணி, கோச்சுக்காத கண்ணு, கோச்சுக்காத. ஆ? அவன் யாரையும் பேசக்கூடாது.
chinna muthu இப்ப தனியா இருக்காரு.
யாருங்க அது?
நீயாடா சின்ன முத்து?
இன்ஸ்பெக்டர் சார், கொஞ்சம் மரியாதை மரியாதை கொடுத்து பேசுங்க.
என்னடா மரியாதை?
மேல கைய வச்ச நீ உங்க அம்மாவுக்கு புள்ளையா இருக்க மாட்ட. நான் காக்கி சட்டைக்கு மரியாதை கொடுக்கறவன், நீ சட்டத்தை படிச்சவன், நான் சட்டத்தோட ரொம்ப வருஷம் வாழ்ந்தவன். வீரமணி,
பணத்தையும் பதவியும் பகைச்சுக்கிட்டா என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டல?
பணத்தால என்ன எவனும் ஜெயிச்சதில்லடா.
வீரமணி, உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு எவ்வளவு பணம் வேணும்னு கேட்ட?
பத்தாயிரங்க.
இந்த இருபதாயிரம் பொடிச்சுக்கா. உன் ஆளைய பணத்தை கொடுத்து வாங்கிட்ட பாத்தியா? வீரமணி,
என்ன மன்னிச்சிருங்க ஏசமா.
இன்னும் தரேன்.
என்ன மன்னிச்சிருங்க ஏசமா.
எவ்வளவுதானா?
என்ன மன்னிச்சிருங்க ஏசமா.
மாப்பிள்ள, இவன் கால் நரம்ப வெட்டிடுவோம், இல்ல நம்ம கொலையை அறுத்துருவான்.
இவன் செத்த பாம்பு, நான் பாத்துக்கிறேன். வீரமணி, கோடன் போ. ஏய், இவன் உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்கணும்.
பித்தம்பா.
ஐயா, செண்பகம் அலங்காரம் பண்ணிக்க மாட்டேங்குதுங்க.
நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க
இந்த தோறத கேட்டியா?
என்னங்க, உள்துறை அமைச்சரும் உணவு அமைச்சரும் கல்யாணத்துக்கு வருவாங்கல்ல?
சும்மா இரு.
ஏன்
சொந்த பந்தம் தெரியாம கல்யாணம் நடத்திக்கிட்டு இருக்கேன். இங்க அவங்க வந்தா கல்யாணமே நின்னு போயிடும்.
வந்தா ஆமா.
வீரமணி என்னடா ஐயா தங்கராஜ் எடுத்துட்டு வர சொன்னாங்க. இழுத்துட்டு போங்கடா.
வேண்டாம்மா. ஏன்டி அடம் பிடிக்கிற? உங்க அப்பா குணம் தான் உனக்கு தெரியும்ல. எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கலம்மா. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். தங்கராசு, அப்பா அப்பா என்னப்பா இது?
இவன் உயிரோட இருக்கணும்னா நீ மந்திரி பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்பா
போ. ம்.
மேல மொட்டை.
எல்லாரும் வாங்க போலாம்.
என்ன விடுங்க, என்ன உள்ள போ விடுங்க.
விட முடியாது மாப்பிள்ள, அங்க பாரு.
நான் இப்படியே பாக்கணும், என்ன உள்ள போ விடுங்க
விடக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க.
ஏய், தடுக்காத, உள்ள விடு. ரொம்ப முக்கியமானவங்க.
முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுத்து, பொண்ணு அடிச்சுட்டு வாங்க.
அவசரப்படாதீங்க, மந்திரத்தை கொஞ்சம் இழுத்து சொல்லுங்க.
ஏன் மாப்பிள்ள?
முக்கியமான ஒரு ஆள் வரணும்ல.
யாரு?
Chinna muthu.
ஐயா ஐயா, கல்யாணத்தை நிறுத்த ஊர் ஜனங்களா திரண்டு வராங்க ஐயா.
என்ன அது?
கவலைப்படாதீங்க, இந்த மண்டபத்துக்குள்ள ஒரு பையன் நுழைய முடியாது. அப்படியே நுழைஞ்சாலும் அவனுங்க உயிரோட திரும்ப மாட்டானுங்க. அவனுங்களை நான் பாத்துக்கிறேன்.
சீக்கிரம் போயா.
போ, மேல போய் பொண்ணை கூட்டிட்டு வர சொல்லு.
சரிங்க.
Yes, S P here. Sir, நான் constable two nought five Vadugapatti கல்யாண மண்டபத்துல இருந்து பேசுறேன் சார். நம்ம இன்ஸ்பெக்டர் அராஜகமா நடந்துக்கிறாரு. நீங்க வரலைன்னா ஊர் கலவரமாயிரும் சார்.
உடனே புறப்பட்டு வரேன்.
ஓய், அடிச்சு போட்டா கூட ஏன்னு கேட்க நாதி இல்லாத அனாதை பையல என் பொண்ணு கல்யாணத்தை நடத்தி காட்டுறேன்னு சவால் விட்டியே, மணவரையில யார் உட்கார்ந்திருக்கான்னு பாத்தியா?
ஏன் மகன்?
நீ ஒரு நல்ல ஆம்பளையா இருந்தா வக்கால இந்த கல்யாணத்தை நிறுத்தி காட்டுறா.
நீ ஒரு ஆம்பளையாடா? என் புருஷன் கைய கட்டி போட்டுட்டு கொக்கரிக்கிறாடா பொட்ட பையில. உன் ஆத்தா ஒருத்தருக்கு முந்தானிய விரிச்சிருந்தா அவர் கையை அவுத்து விட்டுட்டு இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டுறா பாப்போம்.
என் ஆத்தாள பத்தி நீ பேசுறியா? நீ இவன் கூட வாழவே இல்லையடி. நீ எத்தனை பேருக்கு முந்தானி வரிச்ச?
என்னடா சொன்ன?
என்ன சுடுகாட்டுல பிறந்தவன் சுடுகாட்டுல பிறந்தவன் சொல்லுவியே, நான் பிறந்த இடத்தை நீ பார்க்க வேணாம். வாடா.
அலர்ட், அங்கே நில்லுங்க.